Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல இப்ப லைவ் ஸ்ட்ரீம் பார்த்தோம் அப்படின்னா தர்ஷிகாவை போட்டு முத்துக்குமரன் போல போலன்னு பொழந்து கட்டுறாருங்க. வேற லெவல்ல இருந்துச்சு. அப்படி என்ன நடந்துச்சு அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது தர்ஷிகாவோட உண்மையான குணம் இதுதான். மனசுல வெஞ்சன்ஸா வச்சு அவங்களோட வன்மத்தை ஒரு இடத்துல கொட்டுறாங்க அப்படிங்கறத உணர்ந்து முத்துக்குமரனை பொறுத்தளவுல தர்ஷிகா கூட பேசவே கூடாது அப்படிங்கிற முடிவுல இருந்தாரு. நேத்து ராத்திரி பவித்ரா, அன்ஷிதா இவங்க ரெண்டு பேருமே முத்துக்குமரன் ரொம்பவே வருத்தத்துல இருக்கிறாரு, காரணம் நீதான் அப்படிங்கிற மாதிரி தர்ஷிகா கிட்ட சொன்ன உடனே தர்ஷிகா வந்து முத்துக்குமரன்ட்ட பேசுறதுக்கு முயற்சி பண்ணிருப்பாங்க. அந்த இடத்துல முத்துக்குமரன் வந்து நான் உன்னை வேற மாதிரி வச்சிருந்தேன், இருந்தாலும் நீ நடந்துகிட்ட விதம் எனக்கு பிடிக்கல, நமக்குள்ள பழைய நெருக்கம் வேண்டாம், நீ உன் வேலையை பாரு, நான் என் வேலையை பாக்குறேன், கேம கேமா ஆடுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அந்த பிரச்சனையை பத்தி தான் இன்னைக்கு முத்துக்குமரன் பேசணும் அப்படிங்கிற மாதிரி தர்ஷிகா முத்துக்குமரனை கூப்பிட்டு வச்சு பேசுறாங்க. அந்த இடத்துல முத்துக்குமரன் தெளிவுபடுத்துறாரு, நான் தான் டாஸ்க்ல தப்பு பண்ணிட்டேன் அப்படிங்கறத உணர்ந்து மன்னிப்பு கேட்கிறேன், இருந்தாலும் நீ மன்னிக்கிறதுக்கு தயாரா இல்ல. அந்த இடத்துல ஜாக்லினா இருக்கட்டும், சௌந்தர்யாவா இருக்கட்டும், பவித்ராவா இருக்கட்டும், ஜெஃப்ரியா இருக்கட்டும், தீபக்கா இருக்கட்டும், எல்லாருமே சரி அவன் பண்ண தப்ப அவன் உணர்ந்துட்டான், அவனுக்கு தண்டனை கொடுப்போம் அப்படின்னு சொல்லும் போது கூட உன்னை பொறுத்தளவுல அவனுக்கு தண்டனை கொடுத்து அவன் சைக்கிள் மிதிச்சு சாப்பாடு செஞ்சா நான் அந்த சாப்பாடை கூட சாப்பிட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி வீம்புல இருக்கிற, அப்படி இருக்கும்போது உனக்கு அந்த அளவு என் மேல என்ன வன்மம் அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. அந்த இடத்துல தர்ஷிகா வந்து நீ மன்னிப்பு கேட்டது உணர்ந்ததாவே தெரியல, உணர்ந்து மன்னிப்பு கேட்ட மாதிரி தெரியல, நக்கல் பண்ணி கேலி கிண்டல் பண்ண மாதிரி தான் தெரிஞ்சு, நீ உண்மையாவே வருத்தப்பட்ட மாதிரி தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அந்த இடத்துல முத்துக்குமரன் கேக்குறாரு, என்னம்மா இதுக்கு மேல நான் என்ன பண்ணணும்னு எதிர்பார்க்கிற, அழணும்னு நினைக்கிறியா, நீ என்னதான் எதிர்பார்க்கிற அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. உடனே தர்ஷிகா வந்து இல்ல, நீ அந்த இடத்துல நீ பண்ண தப்ப உணரவே இல்ல அப்படிங்கறத எனக்கு புரிஞ்சு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அந்த இடத்துல முத்துக்குமரன் கேக்குறாரு, சரிம்மா நான் பண்ணது தப்பு தான் அப்படிங்கறத உணர்ந்து நான் மன்னிப்பு கூட கேக்குறேன், ரொம்பவே தாழ்மையா தான் கேட்டேன், ஆனா உன்னை பொறுத்தளவுல ரவா லட்டு விஷயத்துல உன் மேலதான் தப்பு அப்படிங்கிற மாதிரி Bigg Boss வீட்டுல இருக்கிற எல்லாருமே சொன்னோம். அந்த இடத்துல நீ என்ன சொன்ன, திமுறா தான் பேசுன, நான் தான் தப்பு பண்ணிட்டேன், இப்ப என்னங்கிறீங்க, என்ன வேணா கிச்சன் இன்சார்ஜ்ல இருந்து மாத்திக்கங்க அப்படிங்கிற மாதிரி திமுறா தான் பேசுனீங்க. அந்த நேரம் நான் கூட உங்களுக்கு ஆதரவா தான் பேசினேன், ஏதோ ஒரு தப்பு நடந்துருச்சு கடந்து போவோம் அப்படிங்கிற மாதிரி தான் நினைச்சேன். ஆனா உங்களை பொறுத்தளவுல நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படிங்கறத ஒத்துக்கிறேன், மன்னிப்பு கேட்கிறேன், தண்டனை கொடுங்க ஏத்துக்கிறேன்னு சொல்றேன், இருந்தாலும் அந்த பிரச்சனையை அப்படியே முடிக்க கூடாது, அவனுக்கு தண்டனை கொடுத்தா முடிஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரி இந்த பிரச்சனையை பெருசாக்குறீங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது உங்க மனசுக்குள்ள என் மேல எவ்வளவு வன்மம் இருந்துச்சு அப்படிங்கிறது எனக்கு அந்த இடத்துல புரிஞ்சுச்சு அப்படிங்கிற மாதிரி முத்துக்குமரன் தெளிவாவே சொல்றாரு. அந்த இடத்துல தர்ஷிகா வந்து உருட்டு உருட்டுன்னு உருட்டுறாங்க. இல்ல முத்துக்குமரா, முத்துக்குமரன் எனக்கு ரொம்ப நாளா தெரியும், முத்துக்குமரன் இப்படி ரியாக்ட் பண்ண மாட்டாரு, அது மட்டும் இல்லாம அருணை கேலி கிண்டல்லாம் பண்ணீங்க, இதெல்லாம் பார்க்கும்போது தான் எனக்கு ரொம்பவே இரிட்டேட் ஆச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உடனே முத்துக்குமரன் அந்த இடத்துலயும் கேக்குறாரு, ஏமா நடந்த மேனேஜர் சர்வன் டாஸ்க்ல எத்தனை இடத்துல அருண் வந்து என்ன மார்க் பண்ணாரு, கேலி கிண்டல் பண்ணாரு, அசிங்கமா பேசினாரு. அந்த இடத்துல எல்லாம் அருண் பண்ணது உங்களுக்கு தப்பாவே தெரியலையா? நானும் அவரை கிண்டல் பண்ணேன். எத்தனை தடவை அருண் பண்ணதுக்கு அப்புறமா நான் பண்ணேன், நான் பண்ணா மட்டும் தப்பு, அருண் பண்ணா தப்பு இல்லையா அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கும் இந்த தர்ஷிகாவை பொறுத்தளவுல அருண் அப்படிதான் அப்படிங்கிறது எங்க எல்லாருக்குமே தெரியும், நீ அப்படி இல்லல்ல, நீ அப்படிப்பட்ட ஆள் இல்ல அப்படிங்கிற மாதிரி உருட்டு உருட்டுன்னு உருட்டிட்டு இருக்காங்க. முத்துக்குமரனை பொறுத்தளவுல என்னம்மா, ஒருத்தன் தொடர்ந்து தப்பு பண்ணிக்கிட்டே இருக்கிறான், அவன் அப்படிதான் அப்படின்னு கடந்து போனீங்கன்னா எப்படி? ஒருத்தன் எவ்வளவு நேரம் தான் அடி வாங்கிட்டு இருக்க? அருணை பொறுத்தளவுல டாஸ்க் தொடங்கின நேரத்துல இருந்து என்ன கேலி கிண்டல் பண்ணிட்டு இருக்கான், மார்க் பண்ணிட்டு இருக்கான், இழிவா பேசிட்டு இருக்கான். இந்த இடத்துல எல்லாம் அருணோட கேரக்டர் இதுதான் அப்படிங்கிற மாதிரி கடந்து போறீங்க. நானும் எவ்வளவு நேரம் தான் அடி வாங்கிட்டே இருக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி பேசுறாரு. அந்த இடத்துல தர்ஷிகா வந்து சரி அருண் அப்படிப்பட்டவன் தான், அருணை பத்தி பேச வேண்டாம், என்ன பொறுத்தளவுல அந்த இடத்துல நீ தவற உணர்ந்த மாதிரியே தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அந்த இடத்துல முத்துக்குமரன் திரும்பவும் சொல்றாரு, ஒன்ன மாதிரி ஆமா நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி திமுறாலாம் பேசல, இதுக்கு மேல நான் பண்ண தவற எப்படி உணர்ந்துக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படிங்கிறது எனக்கு புரியல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அந்த இடத்துல தர்ஷிகா வந்து நான் மேனேஜரா இருந்துதான் அப்படி ஒரு முடிவு எடுத்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அந்த இடத்துலயும் தரமான செருப்படி கொடுக்குறாரு. என்னமா சொல்ற, முத்துக்குமரன் இப்படிப்பட்டவன் அப்படிங்கறது தர்ஷிகாவுக்கு தான் தெரியும். அப்படி இருக்கும்போது அந்த டாஸ்க்ல நீ மேனேஜரை பார்க்கல, நீ தர்ஷிகாவா இருந்துதான் முத்துக்குமரன் எப்படிப்பட்டவன் அப்படிங்கறத யோசிச்சிருக்க. மறுபடியும் இந்த இடத்துல நான் மேனேஜரா இருந்துதான் யோசிச்சேன்னு சொன்னா என்ன அர்த்தம்? மாத்தி மாத்தி பேசாத, உன்னோட வார்த்தைகள் முரண்படுது அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. அதுக்கும் தர்ஷிகா வந்து உருட்டுறாங்க. இல்ல முத்துக்குமரன் உணரல அப்படிங்கறத நான் தர்ஷிகாவா இருந்து உணர்ந்தேன், அதே நேரத்துல மேனேஜரா இருந்து பேசுற இடத்துலதான் நான் சாப்பிட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இப்படி தர்ஷிகா பல உருட்டல்கள் உருட்டுறாங்க. அந்த இடத்துல முத்துக்குமரன் ஒண்ணுதான் சொல்றாரு, இது எல்லாமே கேம் தாமா, தர்ஷிகாவை பொறுத்தளவுல எதா இருந்தாலும் நேருக்கு நேரா பேசுவா அப்படிங்கறதான் என்னோட எண்ணமா இருந்துச்சு. ஆனா அந்த எண்ணம் எல்லாமே உடஞ்சு போச்சு, தர்ஷிகா மேல வச்சிருந்த நம்பிக்கை உடஞ்சிருச்சு, இனி அதை பத்தி பேச வேண்டாம். இந்த Bigg Boss வீட்டை பொறுத்தளவுல நடந்து முடிஞ்ச டாஸ்க்ல ஜாக்லினா இருக்கட்டும் ஜெஃப்ரியா இருக்கட்டும் இதே மாதிரி தவறுகள் பண்ணிருக்காங்க, அவங்களுக்கும் பனிஷ்மெண்ட் கிடைச்சிருக்கு. அந்த இடத்துல எல்லாருமே கடந்து போனீங்க. அதே நேரத்துல முத்துக்குமரன் சிக்கிட்டான் அப்படிங்கறதுக்காக எல்லாருமே ஒண்ணு கூடி அடிச்சிங்க. இதை எப்படி ஏத்துக்கிறது அப்படிங்கிறது எனக்கு தெரியல. என்ன பொறுத்தளவுல பழைய மாதிரி தர்ஷிகா கிட்ட பேச முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. அந்த இடத்துல தர்ஷிகா வந்து அப்படின்னா நீ என்கிட்ட பேச மாட்டியா அப்படிங்கிற மாதிரி திரும்ப திரும்ப உருட்டிக்கிட்டு இருக்காங்க. உண்மையாவே இந்த இடத்துல முத்துக்குமரன் வந்து செம மாஸ் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லாங்க. ஆமா தானங்க, இந்த திருட்டு கும்பலை பொறுத்தளவுல திருடி தின்னுட்டு வக்கனையை இழிச்சுக்கிட்டு இருந்த கும்பல் தானே. யாரு? விஷாலா இருக்கட்டும், அருணா இருக்கட்டும், சத்யாவா இருக்கட்டும், தர்ஷிகாவா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே அடுத்தவங்க பொருளை திருடி தின்னவங்க. திருடி தின்னுட்டும் கூச்சமே இல்லாம வீக்கெண்ட் எபிசோட்ல இழிச்சுக்கிட்டு நின்னாங்க. நடந்து முடிஞ்ச டாஸ்க்ல தொழிலாளரா முத்துக்குமரன் பண்ணது தவறுதான். ஆனா அவர் விளையாட்ட பண்ண விஷயம் தான் விபரீதமாச்சு. இதுக்கு முன்னாடியும் இதே டாஸ்க்ல அன்ஷிதாவா இருக்கட்டும், ரயானா இருக்கட்டும், இதே மாதிரி பண்ணிருக்காங்க. ஆனா Bigg Boss பொறுத்தளவுல முத்துக்குமரன் பண்ணும்போது எதுக்காக இதை இவ்வளவு பெரிய பிரச்சனை ஆக்குனார் அப்படிங்கிறது நமக்கு புரியல. என்னதான் இருந்தாலும் இந்த இடத்துல முத்துக்குமரன் வந்து தர்ஷிகாவோட முகத்திரையை கிழிச்சு எறிஞ்சது மட்டும் இல்லாம, ஏமா உன்ன மாதிரி ஒரு போலியான நபர்கிட்ட பேசுறதுக்கு நான் விரும்பவே இல்லை அப்படிங்கறத ஓப்பனா சொல்லியிருக்காரு. Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல தர்ஷிகாவோட இந்த உருட்டல்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம பதிவு பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.